ஆண்டவர் சொன்னாரு நான் இல்லாம நீங்க ஒன்றும் செய்ய இன்னைக்கு நம்ம அவர்கிட்ட சொல்லுவோம் என் கூடவே இருந்துருங்களேன் நான் எல்லாத்தையும் சாதிப்பேன் கர்த்தர் நம் பட்சத்தில் இருப்பாரே ஆனால் நம்ம எதிர்த்து நிற்பவன் நீர் என்னோடு இருந்தாலே என் வாழ்க்கையின் எல்லா பங்கும் வெற்றியா மாறும் என் கூடவே இரும் எத்தனை பேர் இன்னைக்கு கேட்பீங்க என் கூட வாங்கப்பா ஆயிரம் பேரை காட்டிலும் ஒரு பக்கத்தில் ஆயிரம் பேரும் மறுபக்கத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் நான் கலங்க மாட்டேன் பயப்பட மாட்டேன் ஆனா நீங்க மட்டும் என் கூட இல்லைனா நான் ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம் எத்தனை பேர் கையை உயர்த்தி கரங்க ரெண்டு கரங்களை உயர்த்தி அவர்கிட்ட கேப்பேன் என் கூடவே இருக்கும் ஓ சுவே நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது தேங்க்யூ ஜீசஸ் என் கூடவே இயேசுவே எல்லா மனுஷ பலனும் ஒரு நாள் முடியுங்க எல்லா திறமைக்கும் ஒரு எல்லை இருக்குங்க எல்லா அறிவு ஞானத்துக்கும் ஒரு முடிவு ஆனா கிருபைக்கு முடிவே இல்லைங்க என் கூட இருந்து என்னை கரை சேர்க்கிற வரைக்கும் என்ன கைவிட மாட்டார் என்ற அவர் மேல இருக்கிற நம்பிக்கை உள்ளவங்க மட்டும் கைய தலை மேல தட்டி ஒரு மூணு ஆமீன் சத்தமா சொல்லுங்களேன் அவர் கைவிட மாட்டார் என் கூடவே வாறுமாண்டவர நீர் என்னோடு இருப்பீரானால் என் பக்க துணையாயிருந்தால் எனக்கு தஞ்சமாயிருந்தால் எனக்கு அடைக்கலமாயிருந்தால் நான் நிச்சயமாய் ஜெயிப்பேன் என் கூடவே நீரில்லாமல் நான் வாழ முடியாது என் பக்கத்திலே இரு வாழ முடியாது என் கூடவே அதே அத நீங்க பாடுற அந்த முகத்தோரணையை பார்த்த நீ வர்றத எனக்கு ரொம்ப கஷ்டன்ற மாதிரி பாடுறீங்க நல்லா கையை உயர்த்தி கண்ணை திறந்து சந்தோஷமா அவர் பொன்முகத்தை பார்த்து சொல்லுங்க என் கூட வாங்கப்பா யார் வராங்களோ இல்லையோ நீங்க இருந்தா போது நான் ஜெயிப்பேன் நம்பிக்கை உள்ளவங்க ஓகே கை உயர்த்தேன் கூடவே இருக்கும் நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது என் பக்கத்திலே இருலாமல் நான் வாழ முடியாது இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானே நீரே உயிரற்ற வாழ்க்கையில நல்ல சத்தமா என் வெளிச்சமும் நீரே என் ஜீவனும் நீரே எனக்கு எல்லாமே நீங்கதான் அப்பா என் வெளிச்சம் என் ஜீவனும் நீரே Gonna kill me